நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம அகவல் பாடலுக்கான விளக்கம் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அகவல் பாடல்கள் எடுத்து அதுக்கான விளக்கங்கள்லாம் போட்டுட்டு இருந்தேன். ஆனால் அதை வந்து நடுவுலயே ஸ்டாப் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பாடல் வரைக்கும் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் இருபத்தி ரெண்டாவது பாடல்லேருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட அந்த பாடல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட பிளேலிஸ்ட் இருக்கும், அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த பாடல்கள் எல்லாமே இருக்கும். சரி, இன்னைக்கு பார்க்க போகிற பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இதுல இந்த சித்தாந்தம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, சித்தாந்தம் வேதாந்தம் இதெல்லாமே நமக்கு தெரியும். இப்போ ஒரு வேதாந்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கடவுளை வந்து அறிவால் கண்டு அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இறைவனை அறிவால் அறிந்து அதுக்கப்புறம் அது நான் அப்படிங்கிற ஒரு பாவனையில இருந்து இறைவனை பெற்றுவிட முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது முடியாது அப்படின்னு மறுத்து சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தாந்தி. சித்தாந்தத்துல என்ன சித்தாந்தம் அப்படின்னு சொன்னா சைவம் தான். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆன்மாவுக்குன்னு தனியா சுதந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லுது சைவ சித்தாந்தம். அப்போ அந்த ஆன்மா இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாசத்தால் கட்டுண்டு இருக்கு. அந்த பாசம் என்ன ஆகணும், விலகி போகணும். அது விலகணும் அப்படின்னா நமக்கு இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது தேவைப்படுது. அந்த அருளை நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக பல விதிமுறைகள், பல வழிபாட்டு முறைகளை அவங்க வகுத்து கொடுத்தாங்க. இதுல இருந்து விரிந்து வந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா கலாந்தம், நாதாந்தம். கலாந்தம் அப்படிங்கிறத சிற்ப கலாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நாதாந்தம் அப்படிங்கிறத துதிமுறை நாதாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கலாந்தம் நாதாந்தம் இரண்டுமே வந்து இந்த சித்தாந்தத்துக்குள்ள அடக்கம். சித்தாந்தியோட கருத்து என்ன அப்படின்னா, இந்த முறையில மட்டும்தான் சிவ அனுபவ சித்தி அப்படிங்கிறத நம்ம பெற முடியும், மற்றபடி வேதாந்தங்களால் பெற முடியாது அப்படிங்கிறத அவங்க வலியுறுத்தினாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வேதாந்தத்தின் முடிவு சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்தது. இப்போ இந்த சித்தாந்தத்தின் முடிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இறை ஜோதியில் கலந்து போவதுதான் சித்தாந்தத்தின் முடிவாக இருந்தது. அப்போ நிறைவான இன்ப அனுபவத்தை பெற்று சிவானந்த வாழ்வை அவர்கள் வாழாமல் அந்த ஜோதியில் கலந்து போய்விட்டார்கள். அதுதான் வந்து அவர்களுக்கு முடிவாக இருந்தது. இதை மாத்த வந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமலிங்க பெருமான். அதனாலதான் சுத்த சித்தாந்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து சன்மார்க்கத்தை குறிக்கும். இந்த சன்மார்க்கம் அப்படிங்கிறது தமிழுக்கோ தமிழ்நாட்டுக்கோ புதுசு கிடையாதுங்க. அதாவது திருமந்திரம் திருவாசகம் காலகட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா சன்மார்க்கம் அப்படிங்கிறத உருவாக்கிட்டாங்க. அதை சுத்த சன்மார்க்கமாக நமக்கு கொடுத்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்க பெருமான். அதே மாதிரி இறைவனை ஜோதியாக காணக்கூடிய வழக்கமுமே அப்பத்துல இருந்தே இருக்கு. ஆனா அந்த அருள் ஜோதி அப்படிங்கிறத அருட்பெரும் ஜோதியாக கொடுத்தவர் ராமலிங்க பெருமான். ஸோ அருள் ஜோதி அருட்பெரும் ஜோதி இரண்டுமே வந்து ஒன்றுதான். இப்படி இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதியை நம்ம எங்க பாக்குறோம்? நம்முடைய ஞான சபையில பாக்குறோம். ஞான சபையில எப்படி பாக்குறது அப்படின்னா சத்விச்சாரத்தின் மூலமாக மட்டுமே நாம் பார்க்க முடியும். இந்த ஒரு வரியை நான் படிக்கிறேன், நல்லா கவனிங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு வரி. தயவு ஒருமையினால் இரண்டற்று அதுவாகி நிற்கும் பேரருட்பெருநிலையை எய்துகின்றோம். மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. தயவு ஒருமையினால் இரண்டற்று அதுவாகி நிற்கும் பேரருட்பெருநிலையை எய்துகின்றோம். இதுல இந்த தயா ஒருமை அப்படின்னு வருது இல்லையா, ஒருமைனா என்ன?
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்பா. ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, தியான பாவனையில எனக்குள்ளே முருகன் இருக்கிறதா நினைச்சுக்கிறேன். அதாவது அந்த ஒரு ஜோதியை முருகனா நான் நினைச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஜோதியில இரண்டற்று கலந்து நிற்றல் வேண்டும். அதாவது நான் வேற ஜோதி வேறன்னு இல்லாம இரண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு நிற்கும் பொழுது, அந்த முருகன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு தன்மை இருக்கும் இல்லையா, அவருடைய குணங்கள் இருக்கும்ல, அந்த தன்மையோடு அந்த குணத்தோடு எல்லாவற்றையும் பார்த்து பழகுதல் வேண்டும். அப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய முருகனோடு இரண்டு படாமல் கலந்து நின்று, அதாவது அதுவாகி நின்று எல்லாவற்றையும் அதுவாக பார்த்து பழகுதல் வேண்டும். இதுக்கு பெயர் தான் வந்து ஒருமை. இப்படி நம்ம வாழ்க்கையை வாழும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? அந்த பேரருள் பெருநிலை அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த நிலையை தான் சுத்த சன்மார்க்கத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுகப்பெருவெளி அனுபவம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் முதல் வரியில வருது. சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளி எனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அந்த சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளி இருக்கு இல்லையா, அந்த அனுபவம் இதுதான். ராமலிங்க பெருமான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருட்பா பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துதிமுறை பாடல் தான். அதாவது அருட்பெரும் ஜோதியை போற்றி அவரை அடைவதற்காக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த துதிமுறை பாடல்கள் இது எல்லாமே. இதுல எதுக்காக வந்து நாதாந்தம் கலாந்தம் இதெல்லாமே வருது அப்படின்னா, அந்த கலைகளை பற்றி பேசுவதற்காக கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய அந்த அனுபவங்களை பற்றி சொல்வதற்காக தான். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று நிலைகள் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப நம்ம பார்த்த இந்த பாடல் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஒன்பதாவது நிலையை குறிக்கும். இதுக்கப்புறம் வரக்கூடிய மற்ற நான்கு பாடல்கள் அது எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அருள் அனுபவத்தை குறிக்க வந்தது. இப்போ நம்ம இருபத்தி மூன்றாவது பாடலை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. இது வந்து அருள் அனுபவத்தை குறிக்க வந்த ஒரு பாடல். தகரமெய்ஞான தனிப்பெருவெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தகர மெய்ஞான தனிப்பெருவெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. இப்போ இதுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாங்க. அகண்டமா விரிந்திருக்கக்கூடிய அந்த பெருவெளி இருக்கு பாருங்க. அந்த பெருவெளி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடவுளுடைய புற வடிவமாக சொல்லுவாங்க. அந்த வான் வெளியில இருந்துதான் எல்லாமே வந்து தோன்றுச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப வெளி அப்படின்னு சொல்லும்பொழுது ஆரம்பத்துல எப்படி இருந்தது? ஒன்றும் இல்லாத ஒரு சூன்ய நிலையா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சூன்ய நிலை அப்படின்னு சொன்னாலே ஒன்றும் இல்லாதது, வெற்று இடம். ஆனா உண்மையை சொல்லணும்னா அது வெற்று இடமா இல்ல. அந்த இடம் முழுக்க ஆகாயம் அப்படிங்கிறது நிரம்பி இருந்தது. இந்த ஆகாசம்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த ஆகாசம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து மிக நுண்ணிய ஒரு பொருள். அங்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகாய அணுக்கள் நிறைந்திருக்கு இல்லையா. சோ முதல் முதல்ல இந்த ஆகாய அணுக்கள் தான் இருந்துச்சு. இந்த ஆகாய அணுக்கள் அப்படின்னு சொல்லும்போது அது என்ன பண்ணுது? வேகமா சுழன்று கொண்டே இருக்கா. அப்ப அந்த இடத்துல ஒரு அதிர்வலை அப்படிங்கிறது தோன்றிட்டே இருக்கா. இதனால உருவானதுதான் வந்து பாத்தீங்கன்னா காற்று. அப்ப அந்த காற்று அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு எத்தனை கோடி ஆண்டுகள் ஆகியிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதனாலதான் ஸ்பேஸ்ல ஒரு மெல்லிய காற்று அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குமா. ஸோ காற்று உருவாயிடுச்சு. அந்த காற்றுக்கு அடுத்தபடியா என்ன உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு.
நெருப்புக்கு அப்புறமா வந்தது தான் நீர். நீருக்கு அப்புறம் கடைசியா உருவானது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நிலம். ஸோ இந்த ஒரு ஆர்டர்ல தான் வந்து ஒவ்வொன்றா உருவாக ஆரம்பிச்சது. கடைசியா நிலம் உருவானதுக்கு அப்புறமா உயிர்கள் எல்லாமே தோன்ற ஆரம்பிச்சது. அப்போ அந்த வான் வெளியில இருந்து தான் எல்லாமே தோன்றுச்சு இல்லையா? அதனால இந்த ஆகாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா மூலாங்க பிரணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே மூலப்பொருள் அந்த ஆகாசம் தான். அந்த ஆகாசத்தை மூலாங்க பிரணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆகாசத்தை குறிக்கக்கூடிய எழுத்து தமிழ்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகரம், ஆ. அந்த அகரத்தை குறிக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு அப்படிங்கிற எண். இந்த ஒளி வெளிமயமாக இருக்கக்கூடிய ஆகாச நிலை இருக்கு பாருங்க, இதுதான் இறைவனுடைய நிறைவான வடிவம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுக்கு சயின்டிஸ்ட் வச்சிருக்கக்கூடிய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈத்தர். இந்த ஈத்தர் அப்படிங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ்ல எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்குப்பா. அவங்களுக்கு அவ்வளவுதான் புரிதல். ஆனா இந்த ஆகாச வெளியில இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அணு தான் நம்முடைய ஆன்ம சிற்று அணுவா இருக்கு. எதுக்காக ஒரு ஆன்ம சிற்றணு நம்முடைய உடலை எடுத்து வந்திருக்கு அப்படின்னா தன்னைத்தான் வெளிப்படுத்துவதற்காக. அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஜட பூத நிலையில இருந்து அதுக்கப்புறமா ஓரறிவு ஈரறிவுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கடந்து வந்து இந்த ஆறாவது அறிவாக சொல்லக்கூடிய மன அறிவு நிலைக்கு வரும்பொழுது மனித தேகம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இப்ப இந்த மன அறிவை கொண்டு இறைவனை அடைய முடியுமா, காண முடியுமா அப்படின்னா முடியாது. இந்த ஆறாவது அறிவாக சொல்லக்கூடிய மன அறிவுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அருள் அறிவு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நிலை. இந்த அருள் அறிவை கொண்டுதான் நம்முடைய ஆன்மாவை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதாவது தன்னைத்தான் அறிந்து கொள்ள முடியும். இந்த தன்னைத்தான் அறிந்து கொள்ளக்கூடிய நிலை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஏழாவது நிலை. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிராதார நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிராதார நிலை அப்படிங்கிறது வேற எதுவும் கிடையாது, நிராதார நிலையம் தான். நம்முடைய அந்த ஞான பீடம் இருக்கு இல்லையா, பகர வடிவ குழியிடம், அதுதான். அந்த பகர வடிவ குழியிடத்துக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூன்றாவது நிலையாக சொல்லக்கூடிய அந்த அருள் வெளி அப்படிங்கிறது இருக்கு. அதாவது திரியோதச அருள்நிலை. திரியோதசம் அப்படின்னா பதிமூன்றாவது வெளிநிலை இல்லையா, திரியோதச அருள்நிலை. இதை குறிக்கக்கூடிய எழுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லகரமை, அதாவது இல் அப்படிங்கிற ஒரு எழுத்து. இத அக அனுபவத்துல இத் அப்படிங்கிற ஒரு மெய்நிலையா சொல்லுவாங்க. ஏன் இத்துன்னு சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு முறை இத் அப்படின்னு சொல்லி பாருங்க, உங்களுடைய நாக்குடைய நுனி இருக்கு இல்லையா, அது எங்க போய் தொடுது? நம்முடைய அந்த மேல் பல்லு இருக்கு இல்லையா, அதோட அடியை போய் தொட்டு நிற்கும். இதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க பாருங்க. நம்முடைய நாக்கு அந்த ஒரு பல்ல போய் தொட்டு நிக்குது இல்லையா, அது எப்படி சொல்றாங்கன்னா, இந்த அருள் ஞான உணர்வு இருக்குல்ல, அதுதான் வந்து நாக்கு. இந்த உணர்வாகிய நாவினை கொண்டு நம்ம என்ன பண்றோம், அகநிலையை உணர்த்த பெறக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கடவுள் ஆன்மா இருக்கக்கூடிய பல் நிலையம். இந்த பல் நிலையம் அப்படிங்கிறது எதை குறிக்குது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பகர வடிவ குழியிடத்தில் இருக்கக்கூடிய லகர வண்ண அந்த திரியோதச அருள்வெளியை குறிக்கின்றது. அந்த அருள்வெளி அனுபவத்தை குறிக்க வந்தது. எங்கே இருந்து எங்க முடிச்சு போடுறாங்க பாருங்க. இந்த காரணத்துக்காக தான் தமிழ்ல இந்த தகர மெய்யெழுத்தை எத்தனாவதா வச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாவதா வச்சாங்க. காரணம் என்ன? இந்த ஏழாவது நிராதார நிலையை குறிக்க வந்தது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அந்த கடவுளை குறிப்பதற்காக தகராகாச வடிவினர் அப்படின்ற பெயரை வச்சாங்க. அதுக்கப்புறமா தகர ககன நடனபதி அப்படின்னு சொன்னாங்க, தகராலய மூர்த்தி அப்படின்லாம் சொன்னாங்க.
சைவ சித்தாந்தத்துல பார்த்தீங்கன்னா தச காரியம் அப்படின்னு இருக்கு. அதாவது பத்து நிலைகள் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஒரு ஆன்மா இறைவனை அடையும் பொழுது அது அனுபவிக்கக்கூடிய பத்து நிலைகள். அதுல ஏழாவது நிலையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வரக்கூடியதுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவ வடிவம் தான். அதாவது கடவுளுடைய வடிவத்தை பத்தி சொல்ல வந்ததுதான் அந்த ஏழாவது நிலை. அதுக்கப்புறம் ஓம்காரம் இருக்கு பாருங்க. அந்த ஓம்காரத்துல அகர உகர மகரமை இருக்கா? அதுல அகரம் என்பது எதை குறிக்கும்? அந்த இறைவனுடைய உருவத்தை குறிக்கும். அதாவது அந்த அகண்ட வான்வெளி முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய ஆகாச நிலையை குறிப்பதுதான் அகரம். அதுக்கப்புறம் உகரம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா அந்த பதியை உணர்றதுக்கு அந்த ஆன்மாவுக்கு உயிர் வடிவம் தேவையில்ல, அந்த உயிர் வடிவத்தை குறிக்க வந்ததுதான் உகரம். கடைசியா மகரம் அப்படிங்கிறது அந்த உயிர் சென்று அடையக்கூடிய அந்த நிலை இருக்கு பாருங்க, அதை குறிக்க வந்தா மகரம். இந்த ஓம்காரத்துல இன்னொரு விஷயமும் இருக்குங்க. ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க? எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த ஓம்காரத்துல இருக்கக்கூடிய அகர உகர மகரமையே அகரத்தை வந்து பாத்தீங்கன்னா எழுத்தோடு வச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உகரம் மகரமை இரண்டையுமே நீங்க எண்ணோடு வைத்து பார்க்கணும். எப்படி அப்படின்னா இப்போ ஒன்று இரண்டு மூன்றுன்னு சொல்றோம் இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது எப்படி முடியுது? உகரத்துலதான் முடியுது. ஒன்று இரண்டு அப்படியே நம்ம சொல்லிட்டே போனோம்னா கடைசியா வந்து ஆயிரம் அப்படின்னு வரும்பொழுது மகர மெய்யில முடியும். ஸோ இந்த ஆயிரம் அப்படிங்கிற எண் இருக்கு பாருங்க, இதை வந்து அந்த தகர எழுத்து வடிவமாக சொல்றாங்க. அதாவது இறைவன் ஆயிரம் இதழ் தாமரையில் விளங்குகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த அகரம் இருக்கு இல்லையா? ஏன்னா உகரம் மகரமை தான் பார்த்திருக்கோம். அகரம் இருக்கு. அகரம் எதை குறிக்கும் அப்படின்னா ஆகாசத்தை குறிக்கும். இந்த ஆகாசம் அப்படிங்கிறது மனித தேகத்துல எப்படி இருக்கு? தலையில இருந்து கால் வரைக்கும் ஃபுல்லா நிரம்பி இருக்கு. அப்போ என் சான் உடலை குறிக்கும். இப்போ ஆயிரத்தோட எட்டை கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்டு அப்படிங்கிறது வருதா? இந்த ஆயிரத்தி எட்டு அப்படிங்கிறது தான் கடவுளுடைய தத்துவமாக சொல்லப்பட்டது. இப்போ இந்த அருட்பா பாடலை பாருங்க. தகர மெய்ஞான தனிப்பெருவெளி எனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. அதாவது தகர மெய்ஞான தனிப்பெரு வெளிவண்ணமாக இருக்கக்கூடிய அந்த கடவுள், அவரை நம்ம எங்க பார்க்கிறோம்? நமக்கு அகத்தே பார்க்கின்றோம். அகத்துல வந்து பாத்தீங்கன்னா அகர நிலையாக சுட்டப்படக்கூடிய அந்த ஆகாசத்துல அருட்பெரும் ஜோதியாக நாம் பார்க்கின்றோம். அந்த ஜோதி இருக்கு இல்லையா? அந்த ஜோதி தீபம் தான் தகர விளக்காக சொல்லப்பட்டது. இப்போ இந்த தயவு அப்படிங்கிற சொல்லு இருக்கு இல்லையா? அது கூட எதை குறிக்குதுன்னா, தா அப்படிங்கிறது அந்த தகராகாச நிலையில இருக்கக்கூடிய எகர வண்ண ஆன்மா, யா அப்படிங்கிறது அந்த எகர வண்ண ஆன்மாவை குறிக்கின்றது. ஏன்னா ஆன்மாவை குறிக்கக்கூடியது பத்து அப்படிங்கிற எண். இந்த எகரம் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து என்ற எண்ணை குறிப்பதுதான். அப்ப தகராகாச நிலையில இருக்கக்கூடிய எகர வண்ண ஆன்மா. அதுக்கப்புறமா அந்த ஊ அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிங்கன்னா இவ் கூட்டல் ஊ அப்படின்னு வரும். அப்ப வகர உகரம் இரண்டு வருது இல்லையா? இந்த இரண்டுமே வந்து இரண்டு சித்தி நிலைகளை குறிப்பது. அதாவது தகர வித்தை வகர வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தகர வித்தை அப்படிங்கிறது நமக்கு காய சித்தியை கொடுக்கக்கூடியது. வகர வித்தை அப்படிங்கிறது ஸ்வர்ண சித்தியை கொடுக்கக்கூடியது. அதாவது தயவு அப்படிங்கிறது மொத்தத்துல நமக்கு எதை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தேக சித்தியை கொடுக்கக்கூடியது. ஸோ இதோட இந்த ஒரு வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. நான் உங்களை வேற ஒரு பதிவுல மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.